இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இத்தனை நா இத்தனை நேரங்கள் வந்து உங்களுக்கு நான் வந்து என்னென்ன சொல்லிட்டு இருந்தேன், நட்சத்திரங்களை வச்சு எல்லாம் சொன்னேன். சரிங்களா? நட்சத்திரங்களை வச்சு எல்லாமே நம்ம சொன்னோம். எந்த மாதிரி வந்து உண அந்த நட்சத்திர உணவை வச்சு பூஜைகள், சூரிய அதாவது நட்சத்திர பூஜை எப்படி பண்ணலாம், நட்சத்திரத்தோட அந்த பொருளை வந்து எந்த கோயிலுக்கு கொண்டு போகலாம், ஓகேங்களா, எந்தெந்த நட்சத்திரங்கள் நம்மளுக்கு ஆகும், இந்த மாதிரிலாம் சொன்னோம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்பர்ஸ் நம்பர்ஸில் வந்து இப்போ வந்து என்னென்னா நம்ம திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே தான் இருக்கோம். எல்லா நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட் வந்துட்டே இருக்குது. சரிங்களா? நிறையா டவுட்டு அப்படின்னா எப்படி நம்பரை ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படிங்கிற டவுட்டு ஃபஸ்ட்டு, அதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? இன்னொரு இன்னொரு இது நான் சொல்கிறேன். இப்போது ஒருத்தருக்கு வேலையே இல்லை, கடன் ஆயிட்டார். நம்பர் சொல்கிறேன், இது ஒரு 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 குறிப்பு. சரிங்களா? என்ன குறிப்பு அப்படின்னா, ரொம்ப மன விரக்தியில் ஒருத்தர் இருக்கிறார். மன விரக்தியில் ஒருத்தர் இருக்கிறார், தொழிலே இல்லை, வீட்டில் ரொம்ப கஷ்டம். அப்போ வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல அவருக்கு. அப்படியே ஒரு இடத்துல வேலையும் யார் கேட்டாலும் வேலையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை தொழிலில் லாஸ் ஆயிருச்சு, ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க. அவங்க என்ன பண்ணலான்னு பார்த்துட்டிங்கன்னா, அடிக்கடி அவங்க வந்து குளிக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை குளிக்கணும். சரிங்களா? முடி திருத்தம் பண்ணிக்கணும். அவன் நம்ம எப்படின்னா, நம்ம வந்து இப்படி சோர்வாக நம்ம வந்து இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்த்துட்டு நம்மளுக்கே வந்து ஒரு என்னடா நம்ம வாழ்க்கை இப்படிங்க இருக்கிற மாதிரி ஆயிரும். நம்ம என்ன பண்ணிடலாம்னா, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை குளிங்க, முடி திருத்தமெல்லாம் பண்ணிக்கோங்க, நல்ல சுப நிகழ்ச்சிகளை போய் கலந்துக்கோங்க. இப்போ கோயிலில் ஒரு விசேஷமாக போய் கலந்துக்கோங்க, ஏதாவது கல்யாண காட்சி கூப்பிட்றாங்களா கலந்துக்கோங்க, சந்தோஷமான படங்களை பாருங்க. சரிங்களா? சந்தோஷமான இப்போ காமெடியான படமெல்லாம் இருக்கும் இல்லையா, காமெடியான படமெல்லாம் போய் பாருங்க. வெளியே போக முடியலன்னா வீட்டில் உட்காந்துட்டு டிவியில் பாருங்க, ஃபோனில் பாருங்க, காமெடியான படங்கள் பாருங்க. சரிங்களா? குழந்தைகளோட விளையாடுங்க. ஓகேங்களா? குழந்தைகளோட விளையாண்டிங்கனாலே நம்மளோட மனசு வந்து அப்படியே லேசாகும். எங்கள் வீட்டில் ஒரு குட்டி பாப்பா ஒரு மூணு வயசுல ச மூணு ஒன்பது மாதத்தில் குட்டி பாப்பா இருக்குது. ஒன்பது மாதம்தாச்சு. அந்த பாப்பா நாங்கள் ஸ்டெப் மேலே ஏறுறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒன் டூ த்ரீ அப்படிம்பேன், அப்படியே சைடாக பார்ப்பேன், அது அப்படியே லைட்டாக சிரிக்கும். சரிங்களா? இந்த ஒன் டூ த்ரீ நம்ம சொன்ன சொன்னாலே சிரிக்கும். அது அப்படியே ஒன் ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஏறும்போது அது சொல்லிகிட்டே அதுக்கு விளையாட்டு காமிச்சிட்டே ஏறும்போது நம்மளுக்கு என்ன ஆயிரும், நம்மளும் வந்து நம்ம மனசு வந்து பார்த்திங்கன்னா லேசாகும். நம்ம மனசு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க.
சரிங்களா? உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணுங்க. மூணு நேரம் ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் குளிங்க, முடி திருத்தம் பண்ணிக்கோங்க. அது என்ன சுக சுப நிகழ்வுகளில் கலந்துக்கோங்க. இது கண்டிப்பாக உங்களோட லைஃப்பை மாற்றும். சரிங்களா? வேலையே இல்லை, தொழிலே இல்லை அப்படின்னா இந்த சந்தோஷமான நிகழ்வுகளை நம்ம கலந்துக்கும் போது நம்மளுக்கு சந்தோஷமான தருணங்கள் எல்லாம் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? இது வந்து சொல்லலாம்னு நினச்சா, ஏன்னா நிறையா பேர் வந்து நான் பார்க்கும்போது அப்படி இருக்காங்க. அதனால் இது பா நம்ம சொன்னோம்னா மற்றவங்க ஓ இப்படியெல்லாம் இருந்த மாறினோம்னா நம்மளுக்கு லைஃப் மாறும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சால் தான் அதெல்லாம் பண்ண முடியும். அதனால் ஏன்னா இந்த ஒரு சில நேரங்களில் விரக்தியான மனநிலைகள் இருக்கும்போது எதுவுமே செய்யறதுக்கு தோணாது, பசிக்காது, தூக்கம் வராது. சரிங்களா? தூங்க மாட்டாங்க, பசிக்கவே பசிக்காது, எந்த நேரம் என்ன நடக்குமோன்னு பயந்துட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு டக்குன்னு இப்போ ஒரு நெகட்டிவ் முதலையே சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன் வீடியோவில், இப்போ மறுபடியும் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது நெகட்டிவ் தாட்ஸு, சரிங்களா? நெகட்டிவ் தாட்ஸுனால் என்னென்னா, இப்போ திடீர்னு நம்மளுக்கு எதாவது நடந்துருமோ, இப்போ நம்ம மேலேருந்து கீழே விழுந்துருமோ, இல்லை பணம் இன்றைக்கி நம்ம கேட்டிருக்கிற வருமா வராதா, வராமல் கு கொடுக்காம விட்டா எப்படி வாடகை கொடுப்போம், சரிங்களா? அந்த மாதிரி நாளைக்கு செக்கு இப்போ வந்து இந்த இசிஎஸ் பாஸ் ஆயிருமா, இந்த மாதிரி பயந்து ஏதாவது நெகட்டிவ் தாட்ஸ் வந்துச்சு அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணலான்னா, பக்கத்தால் இருக்கிற செவுரு இல்லை தரை ஏதோ ஒரு பக்கம் டப்புன்னு அடிச்சிருங்க. சரிங்களா? டப்புன்னு அடித்து கட்டுன்னு சொல்லிடுங்க. அந்த தாட்ஸ் அதோட கட்டாயிரும். சரிங்களா? அந்த தாட்ஸ் வந்து அதோட கட்டாயிரும். அந்த கட்டாயிருச்சுனாலே பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு மறுபடியும் என்ன ஆயிருங்க, பாசிட்டிவாக மறுபடியும் நினைக்க ஆரம்பிப்போம். பாசிட்டிவாக நினைக்க நினைக்க நம்மளுக்கு பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும். எந்த எண்ணங்கள் கெட்ட எண்ணங்கள் எது வந்துட்டாலும் சரி, எது வந்தாலும் டப்புன்னு அடித்து கட்டுன்னு சொல்லிடுங்க சொல்லிடுங்க. இது வந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள்லேருந்து உங்களை காப்பாற்று காப்பாற்றப்படுங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு ஒரு பழக்கம் இது. நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு எந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்தாலும் சரி டப்புன்னு அடித்து கட்டுன்னு சொல்லிடுவேன். ஓகேங்களா? இது வந்து ஒரு நல்ல ஒரு நம்மளுக்கு ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் போய் நல்ல ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ் நம்ம மைண்டில் வரும். நல்ல தேவதைகள் நம்ம நினைக்க நம்ம நல்லதையே நினைக்கும் போது நல்ல தேவதைகள் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா நல்லதே ஆகட்டும் அப்படின்றவாங்க. நம்மளுக்கு நல்லதே நடக்க நம்மளுக்கு ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால் சோகமாக அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் லைஃப் கண்டிப்பாக மாறும். ஏன்னா இப்போ வந்து ரெண்டு நாளாக மழை பெஞ்சுது, மழையா இப்போ ஒன்று மழையாக பெஞ்சிட்டு இருக்குது, கால நேரம் மாறும், இப்படியே இருக்காது. எல்லாத்துக்குமே எல்லார் லைஃப்லேயுமே ப்ளஸ் ஆர் மைனஸ் உண்டு. எல்லாருமே நினச்சிக்கிறது நம்மளுக்கு மட்டும் தான் நம்ம லைஃப்பில் இப்படி நடக்குதா இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறது. அப்படி ஒன்றும் கிடையாது. எல்லார் லைஃப்லேயுமே ப்ளஸ் ஆர் மைனஸ் உண்டு. கண்டிப்பாக உங்கள் லைஃப்லேயும் கண்டிப்பாக மாறும். அதனால் நெகட்டிவ் தாட்ஸ் வந்தால் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், கட்டுன்னு அடிச்சிருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சோகமாக அப்படி உட்காந்துட்டு இருக்காமல் போய் ரெண்டு தடவை நல்லா குளிச்சுட்டு நல்லா உங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற ட்ரெஸ் நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஏதாவது உங்களோட சந்தோஷமாக இருக்கிற உங்கள் மனதை சந்தோஷமாக இருக்க வச்சு பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. சரியா?
ரொம்ப சூப்பரான டிப்ஸ் மேடம். இது நிறைய பேருக்கு டூ ரொம்ப நன்றின்னு சொல்லி.